Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஸோ யார் யாருக்கெல்லாம் கடன் வருகின்ற அமைப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒரு ஜாதகத்தில் புதன் மட்டும் கெடவே கூடாது. புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சேர்ந்து கெட்டிருந்தாலோ அல்லது புதன் மீனத்தில் நீச்சமாகி இருந்தாலோ இவர்களுக்கெல்லாம் கடன் வந்தா திரும்ப எந்திரிச்சு ஓடுறது கஷ்டம். சந்திரனுக்கு முன்னாடி பின்னாடி யாரும் இல்லை என்றால் அதற்கு கேம துரும யோகம் என்று பெயர். இவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பணத்தை ஒருத்தரை நம்பி கொடுத்து லாஸ் ஆகி கடனாயிடுவாங்க. குரு நல்லா இருந்து இந்த சூரியனும் நல்லா இருந்து புதனும் நல்லா இருந்தா உங்களை சாய்க்க யாராலையும் முடியாது. சில பேர் பாத்தீங்கன்னா பத்து கோடி கடன் ஆயிருக்கும், அழகா பத்து மாசத்துல வெளியே வந்துருவாங்க. ஆனா உங்க லக்னத்துக்கு யாரு? ஆறு குடைவன். அந்த ஆறு குடைவன் ரெண்டாம் வீட்டுல இருந்தா என்ன ஆகும்? நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணத்தை போடுவீங்க, திருப்பி எடுக்கிறது கஷ்டம். இதான் ஒன்னும் பாதியமா நிலத்தை விற்கிறதுங்கிறது. மூணு லட்சத்துக்கு வாங்கினேன் சார், ஸ்கொயர் ஃபீட் ஏறவே இல்லை, திடீர்னு ஃபேமிலியில் ஒரு கஷ்டம், ரெண்டு லட்சம் தான் போச்சு, போனா போதுன்னு தள்ளி விட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். ஹஸ்தம் வரும் நாட்கள்ல கடன் வாங்கவே வாங்காதீங்க. ஹஸ்தம் வரும் நாள் கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா அந்த கடன் அதிகமாகும். உங்களுக்கு வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார், நீச்சம் வராது. அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டோட சேர்ந்த ஒரு சனின்னு வச்சுக்கோங்க, பத்துல இருக்காரு, ஆனா பத்து கூடவே ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு என்றால் நீங்க போட்ட பணத்தை திருப்பி எடுத்துடலாம். இப்போ கடன் அடைப்பதற்கான பரிகாரங்களை பத்தி பார்ப்போம். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து கிரக பயிற்சிகள் ஒரு பக்கம், மாத பலன்கள் அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் அதே நேரத்திலே வாழ்வுக்கு தேவையான விஷயங்கள், யாருக்கெல்லாம் ஜோதிட அமைப்பு, நான் பிறந்ததே சொல்லுவாங்கல்ல, பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே இப்படித்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. ஸோ யார் யாருக்கெல்லாம் கடன் வருகின்ற அமைப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுல ஆரம்பத்திலே ஒரு டிஸ்கிளைமர் போட்டுறேன். இதுல இப்படி இருக்கிறதுனாலேயே கடன் வரும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதை இப்படி பண்ணா உங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வரும், இப்படி பண்ணா தலைவலி வரும் அப்படிலாம் நம்ம சொல்றதுனால அது ஒரு காஷன், எச்சரிக்கைன்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அது அப்படியே நடக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அனுபவ ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இந்த இந்த கிரக அமைப்பு இப்படி இருக்கும்போது நீங்க அது வரும்போது சூதனமா இருந்துக்கணும், அவ்வளவுதான் விஷயம். ஸோ டெக்னிக்கல் ஸ்டடி கவனமா கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கடன்கள்லாம் ஏற்படும். கடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து பதினாறு கடன் எடுத்துக்கலாம். வியாபாரத்தால் வர்ற கடன். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் பாட்டுக்கு சும்மா தானேயா இருந்தேன், எங்கேயோ வந்தீங்க, பணத்தை கொடுத்தீங்க, நீங்களே தொழில் ஆரம்பிக்கலாம் வாங்க வாங்க, நீங்க உங்களை நம்பி நான் வந்தேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்தேன். அரசனை நம்பி புருஷனை கோட்டை விட்டேங்கிற மாதிரி உங்களை நம்பி நான் இருக்கிற வேலையை விட்டு உங்க கூட வந்தேன். கடைசியாக பார்த்தா நீ நஷ்டமாகி என்னையும் நஷ்டமாக்கி விட்டீங்க. அதெல்லாம் யாருக்கு?
தொழில் ஆரம்பித்தேன் சார், நம்ம சொல்கிறோம் காத்தடிச்சா மழை பெய்யுது, நம்ம எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் யாருக்கு வரும்? சில பேருக்கு திருமண யோ திருமணம் பண்ணி கடன் ஆச்சு, என் குழந்தை வந்து பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ண வச்ச சார் கடன் ஆயிடுச்சு. இதெல்லாம் எல்லாருக்கும் ஏற்படுறது தான். பட் ஆனால் நம்ம ஒரு பிளான் பண்ணோம், அது ஒரு பிளான்ல எடுத்துகிட்டு போய் பெருங்கடனாக்கி விடுறது, இதெல்லாம் யாருக்கு? ஸோ அவ்வகையில் ரொம்ப பீடிகை வேண்டாம், கடன்லாம் நீங்களே லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அப்போது அவ்வகையில் கால புருஷ தத்துவத்தின்படி நன்றாக புரிந்து கொள்கிற நண்பர்களே, மேஷம் தான் காலபுருஷ தத்துவத்தின் முதன்மை. அந்த காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்று ஆறு கூடிய புதன் தான் உலகத்திலேயே கடன் என்பதை முடிவு செய்கிறது. புத புத பகவான். என்ன சார் புதனை வித்யாகாரகன் போ நீங்க எப்படி சொல்றீங்க? புதன் தான் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறுக்குடையவன், ஆறுக்குடையவன் தான் கடனை தருவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் மட்டும் கெடவே கூடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சேர்ந்து கெட்டிருந்தாலோ அல்லது புதன் மீனத்தில் நீச்சமாகி இருந்தாலோ இவர்களுக்கெல்லாம் கடன் வந்தா திரும்ப எந்திரிச்சு ஓடுறது கஷ்டம். இந்த புதன் கெடாம பாத்துக்கணும். அப்ப ஜனன ஜாதகத்துல இப்படி இருக்கே சார், நான் என்ன செய்யறது? திருவெண்காடு போங்க, அடிக்கடி புதனை ஆக்டிவேட் பண்ணிட்டே இருங்க. புதன் மட்டும் கிடையாது, புதனோடு சனி ராகு கேது யாராவது சேர்ந்திருந்தாலோ அல்லது ஆறுக்குடையவனோடு சனி ராகு கேது யாரா, ஏன்னா இவங்கள இயற்கை பாவிகள்னு பேரு, இயற்கை சுபர்கள், இயற்கை அசுபர்கள்னு உண்டு. சார் உங்களுக்கு டெக்னிக்கலா ரொம்ப உங்களுக்கு புரியலன்னா விட்டுருங்க, நான் சொல்றதை மட்டும் டிராவல் பண்ணுங்க போதும். டெக்னிக்கல் புரிஞ்சவங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க, டெக்னிக்கல் புரியாதவங்க நான் சொல்ற பாயிண்ட்டை மட்டும் மைண்ட்ல வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ ஆறு கூடியவர்கள் சனி ராகு கேதுவோட சேர்ந்திருந்தால் அல்லது புதன் சனி ராகு கேதுவோட சேர்ந்திருந்தால் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். ஜனன ஜாதகத்திலே பொதுவாகவே சந்திரன் எடுத்துக்கோங்க, சந்திரன் கூட இந்த மாதிரி கடனை தருவார். எப்படி தெரியுமா? சந்திரன் இப்படி இருக்கு ஒரு டப்பால, உங்களோட கட்டத்துல ஏதோ ஒரு கட்டம். நம்ம தலைப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் வந்தா என்ன செய்யணும், கடனை உருவாக்குற அமைப்புகளை பத்தி நம்ம பேசிட்டு வரோம். அவ்வகையில சந்திரனுக்கு முன்னாடி பின்னாடி யாரும் இல்லை என்றால் அதற்கு கேமத்துரும யோகம் என்று பெயர். இவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பணத்தை ஒருத்தரை நம்பி கொடுத்து லாஸ் ஆகி கடன் ஆயிடுவாங்க இவர்கள். இப்போ இந்த சும்மாவே கடனாளி ஆவறது அப்படிங்கிற சாப்டர்ல இருந்து நம்ம போகலாம். சும்மாவே கடன், நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன், என் லைஃப்ல நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தேன், இவரை நம்பி நான் ஒரு சொன்ன வழியெல்லாம் நான் கேட்டேன், இவர் சொன்ன இடத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணேன், என்னை பார்த்துக்கிறேன், நான் கையை பிடிச்சி கூட்டு போனார், திடீர்னு கை விட்டுட்டு போயிட்டார். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் என்று பார்த்தால், ஐந்து குடையவன் கெடாமல் இருந்து, ஐந்து குடையவன் ஒரு ஜாதகத்துல ஐந்து குடையவன்னா யார்? யோகாதிபதினு பேரு. அந்த ஐந்து குடையவன் கெடாமல் இருந்துன்னு என்ன அர்த்தம்? நீச்சமோ ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சேர்க்கையோ மறைவோ விட்டுருங்க, ரொம்ப டீட்டெயிலா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க கான்செப்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஐந்து குடைவன் கெடாமல் இருந்து ஆறு பதினொன்னு குடையவன் தொடர்பு ஏற்பட்டால், ஆறாம் இடத்துக்கு ஆறு குடையவனோடு பதினொன்னு குடையவன் தொடர்பு ஏற்படும் பொழுது அல்லது இது என்ன ஆகும்னா சும்மாவே கடனாளி ஆகுறது. இந்த பதினொன்னுங்கிறது லாபாதிபதியுடைய இடம், ஆறுங்கிறது கடனுடைய இடம். அப்ப ஆறு குடையவனும் பதினொன்னு குடையவனும் சேர்க்கை பெற்று ஐந்து குடையவன் கெடாமல் இருந்தால் சும்மாவே கடன் ஆவாங்க. இதெல்லாம் நடக்கும். அல்லது சில பேருக்கு அந்த அந்த கடன்ல இருந்து நான் எப்படி சார் எந்திரிச்சு வந்துருவேனா என்று கேட்டால், குருவினுடைய வீட்டில் ஆறு குடையவன் குருவினுடைய வீட்டிலோ அல்லது சிம்மம் சூரியனுடைய வீட்டிலோ உங்களுடைய ஆறு குடையவன் இருந்தால் அந்த கடன்ல இருந்து நீங்க எழுந்து மீண்டு வந்துருவீங்க. அல்லது புதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் உச்சம் பெற்று, அதாவது உங்க ஜாதகத்துல புதனை பார்த்துங்க, இந்த கன்னிங்கிற டப்பால இருக்கும், அது மிதுனம்ங்கிற டப்பால இருந்ததுன்னா எவ்வளவு பெரிய கடன்னாலும் நீங்க ஜெயிச்சு வந்துருவீங்க சார். ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்க ஜாதகத்துல குருவோ, குரு தான் ஜாதக கட்டத்துல ஃபைனான்சியர்னு பேர். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டே அவர் தான். அப்போ இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் குரு நல்லா இருந்து சூரியன் தான் மேனேஜ்மெண்ட். இந்த சூரியனும் நல்லா இருந்து புதனும் நல்லா இருந்தா உங்களை சாய்க்க யாராலையும் முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்து கோடி கடன் ஆயிருக்கும், அழகா பத்து மாசத்துல வெளியே வந்துருவாங்க. திடீர்னு ஒரு பணம் வர ஊரும் அதை ரொட்டேஷன் பண்ணி வெளியே வந்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, சாதாரண ஒரு கடன் தான், ஆனா அதையே சொல்லி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லைஃப்பை வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கதைலாம் இப்படிதான். ஸோ நகைக்கடன் எது? லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டு, அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிறவங்க தான் உங்களுக்கு வந்து துன்பத்தை கொடுக்கக்கூடியவர்கள். ஆறு எட்டு பன்னிரெண்டில் சூரியன் இருந்தால், ஆறு எட்டு பன்னிரெண்டில் சூரியன் இருந்தால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சூரியனுக்கும் கடனுக்கு என்ன சம்பந்தம் நீங்க கேட்கலாம். சூரியன் கடனை உருவாக்குவார். ஆறு எட்டு பன்னிரெண்டில் சூரியன் இருந்தா, உங்க லான்னு போட்டிருக்குல்ல உங்க ஜோதிட புக்கு, தெரியாதவங்களுக்கு சொல்றேன், தெரிந்த குருமார்கள் என்னை மன்னிக்க. இப்ப லான்னு போட்டிருக்குல்ல, இந்த லக்னத்தில் இருந்து ஆறு ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு பனிரெண்டு இவர்கள் யாரேனும் ஒருவர் சூரியனோடு சேர்ந்திருந்தால், அல்லது அவர்களுடைய சாரம் பெற்ற சூரியனாக இருந்தால், அல்லது சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் அவர்களுக்கு டிஃபால்ட்டா நகைக்கடன் என்பது ஏற்படுகிறது. அல்லது ஆறுக்குடையவன் சாரம் வாங்கி குரு பகவான் இருந்தாலும் நகைக்கடன் ஏற்படும். ஏன்னா குருனா பொன்னார் மேனியன் என்று பொருள். இவர்களுக்கெல்லாம் நகைக்கடன் ஏற்படுகிறது. அடுத்தது யாருக்கெல்லாம் நிலம் சம்பந்தப்பட்ட கடன் சார், இந்த நகைக்கடன்ல ரொம்ப ஜாக்கிரதையா கவனிக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் நகையை பிளட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அதை திருப்புறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா ரெண்டு குடைவன் குரு. கும்பராசிக்காரங்க நகையை கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணா சாமானியத்துல திருப்பி எடுக்க முடியாது. ஏன் திருப்பி எடுக்க முடியாதுன்னா குரு கோச்சுப்பர். குரு வந்து ரெண்டு குடைவர், தனஸ்தானாதிபதி. அவருடைய காரக அவருடைய காரகத்துவம் வந்து பணம், அந்த நகைங்கிறது அவருடைய குணம், பொன் தங்கம். அதை கொண்டு போய் நீங்க அடமானம் வைக்கும்போது அவருக்கு உங்க மேல ஒரு கோபம் வருகிறதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அனுபவ உண்மைகள். ரொம்ப டீட்டெயிலாக அதுக்கு தரவுகள்லாம் கிடையாது. வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். விருச்சிகமோ கும்பமோ நகையை வைக்காதீங்க. அப்படி வச்சா உடனடியாக போய் எடுத்துருங்க. பொதுவாகவே நண்பர்களே, கொஞ்ச நேரம் technical out of the technical பேசுவோம். பொதுவாகவே நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் கடனை திருப்பி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை திருப்பி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், குளிகன் வரும் நேரத்தில் கடனை திருப்பி கொடுங்க. குளிகன் வரும் நேரம் நீங்க எதை பண்றீங்களோ அதை திருப்பி திருப்பி பண்ணுவீங்க.
குளிகன்னா உங்க ஜாதகத்துல கேலண்டர் எடுங்க சார், ராகு போட்டிருக்கான், யமகண்டம் போட்டிருக்கான், குளிகன்னு போட்டிருப்பான். அந்த குளிகன் வர்ற நேரம் நீங்களே உங்களுக்கு கடன் கொடுத்தவருக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ சார் எங்கே போறீங்க, நான் பத்தாயிரம் ரூபாய் கையில் வச்சுட்டு எவ்வளோ நேரம் நிற்கிறது, வந்து வாங்கிட்டு போங்க. சின்ன கடனாக இருந்தாலும் சரி, அது தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க என்று பொருள். சரி, சாப்டருக்குள்ள போயிடலாம். இப்போ நிலக்கடன் யாருக்கு வரும்னு பார்ப்போம். நிலக்கடன் யாருக்கு வருகிறது? நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு ஒரு லேண்ட் வாங்கலாம்னு சொன்னா சார் நான் பணத்தை கொடுத்தேன், கடன் ஆயிடுச்சு சார், அந்த லேண்டு ஏறவும் இல்லை, நம்பி பணத்தை போட்டேன் சார். லே அவுட் வாங்கி பிரித்து போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு இடத்துல லேண்டு வாங்குவாங்க, லே அவுட் போட்டு போட்டு பண்ணுவாங்க, அதனால பெரிய பணத்தை இழந்துருவாங்க. அந்த லேண்டு மேலே தெரியாமல் போட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் அது அதில் வழக்கு வர்றதெல்லாம் நம்ம செப்பரேட்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வர்ற பதிவுகளில் யார் யார் சொத்து வாங்குவாங்க, யார் யார் வழக்கு வாங்குவாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு கடனை பற்றி மட்டும் பேசுவோம். நிலக்கடன் யாருக்கு வரும்னா, செவ்வாய்க்கு அடுத்த ராசி, உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி. எனக்கு ஒரு அசைன்மெண்ட் தான் எனக்கு கொடுத்தாரு. என்ன கொடுத்தாங்க? எந்த ராசியாக இருந்தாலும் இந்த அமைப்பு உருவாக்குறது யாருன்னு சொல்லுங்கன்னு. எந்த ராசியாக இருந்தாலும் செவ்வாய்க்கு அடுத்த கட்டத்தில் ரெண்டாம் இடம் தனஸ்தானம், செவ்வாய்க்கு அடுத்த இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கடன் வரும், அதை அவர்கள் சமாளித்து விடுவார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த ரெண்டாம் இடத்தில் சுபகிரகம் இருந்தால், ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்லாத இருந்தா சமாளிச்சுக்கலாம். ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதிகள் அந்த ரெண்டாம் இடத்தில் இருந்தால், தனஸ்தானத்தில் இருந்தால், உங்க லக்னம் துலா லக்னம்னு எடுத்துக்கோங்க, உங்க லக்னம் துலா லக்னம்னு எடுத்துக்கோங்க. ஆயிரம் தான் குரு தங்கமே தங்கம், நல்ல சுபகிரகம் தான். ஆனா உங்க லக்னத்துக்கு யாரு? ஆறு கூடையவன். அந்த ஆறு கூடையவன் ரெண்டாம் வீட்டுல இருந்தா என்ன ஆகும்? நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணத்தை போடுவீங்க, திருப்பி எடுக்கிறது கஷ்டம். இதான் ஒன்றும் பாதியமா நிலத்தை விற்கிறதுங்கிறது. மூணு லட்சத்துக்கு வாங்கினேன் சார், ஸ்கொயர் ஃபீட் ஏறவே இல்லை, திடீர்னு ஃபேமிலியில் ஒரு கஷ்டம், ரெண்டு லட்சம் தான் போச்சு, போனா போதுன்னு தள்ளி விட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட கடன் யாருக்கு வரும் என்றால், செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் ஆறு எட்டு பன்னிரெண்டு கோடி அமர்ந்திருந்தால், அல்லது செவ்வாவுக்கு அடுத்த ராசி யார் அதிபதியோ, இப்ப துலாம் நான் சொன்னல, அப்ப ரெண்டு செவ்வாய், இப்ப செவ்வாய்க்கு அடுத்து துலாத்துல செவ்வாய் இருக்கிறதா நினைச்சிட்டு நான் சொல்றேன். எங்க செவ்வாய் இருந்தாலும் சரி, கும்பத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அடுத்து ரெண்டுனா யாரு? குரு. அந்த குரு ஆறு எட்டு பன்னிரெண்டு கோடியனோட சாரம் பெற்றால், பார்வை பெற்றால், சேர்ந்திருந்தால் கண்டிப்பா அவர்கள் நிலத்தை இழப்பார்கள். எந்த ராசிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை, எந்த லக்னமும் தேவையே இல்லை. அடுத்த கடன் என்னது? தொழில் கடன். சார் நான் ஒரு லேத்து பற்ற வாங்கி மாதிரி போடலான்னு இருந்தேன் சார். சார் எப்பயுமே அவுட் ஆஃப் the boundary வரேன் பாருங்க, அப்படி சாப்டருக்குள்ள போறேன், கொஞ்ச நேரம் out of the boundary travel பண்றேன். இப்போ மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சிக்கல்ல நீங்க தான் மாட்டுவீங்க. ஏன் சொல்லுங்க? நீங்க ஒரு ஒரு கிரவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு கிரவுண்ட் இருக்கு, நீங்க தொழில் பண்ண வேண்டிய இடம் அதுதான். ஆனா இதே போதும், உங்களுக்கு இருக்கிறது நாலு லேத்து மிஷின் தான். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீங்க என்ன வேணா வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஹோட்டல் கடை வச்சிருக்கீங்க, ஒரு பத்து டேபிள், அதுக்கு கிளைண்ட் வந்தாலே பெரிய விஷயம். நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? மொத்தமா ஒரு அஞ்சு கிரவுண்ட் வாங்கி பிரம்மாண்டம் பண்ணுவீங்க. தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பிரம்மாண்டம் பண்ணுவீங்க. ஒரு இருபத்தஞ்சு சேர் வாங்கி போடுவீங்க. அங்க யார் வந்து உட்காந்து சாப்பிட போறா? பத்து பேருக்கே இன்னும் நம்ம வியாபாரம் பெருகலை.
அப்ப தொழில்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஆள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க. பிராண்டு மேசராசிக்காரங்கனாலே பிராண்டு தான். இவங்க தான் பெரும்பாலும் இந்த மேட்டர்ல போய் மாட்டிக்கிறது. என்னது, சாதாரணமா தொழில் நடத்த மாட்டாங்க. வரும்போதே ஒரு பிரம்மாண்டத்தோடயே வருவாங்க. ஆப் பண்ணுவாங்க, வெப்சைட் பண்ணுவாங்க, அப்படியே ஹைடெக்காக தான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிஸ்னஸ்லேருந்து வர்ற சம்பாத்தியத்தை வச்சு பிஸ்னஸை டெவலப் பண்ணுங்கிறது உங்களுக்கு தோணாது. பெரிய பணத்தோட தான் இறங்கவே செய்வாங்க. பெரிய பெரிய கார் தான் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களோட குணம். இப்போ தொழில் கடன் யாருக்கு இருக்கும்? ஆறு எட்டு குடையவன் அல்லது ஆறு குடையவன், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆறு குடையவன் பலமிழந்து லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால், எப்படி ஆறு குடையவன் பலம் இழந்துன்னா என்ன அர்த்தம்? ஆறு குடையவன் நீச்சம் பெற்றாலோ, ஆறு குடையவன் நீச்சம் பெற்றாலோ அல்லது ஆறு குடையவன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோடு சேர்ந்திருந்தாலோ, அவர்கள் பத்தாம் இடத்தில் இருந்து பத்து குடையவன் ஆட்சி உற்றம் பெற்றால், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கன்னிராசிக்காரங்க, உங்களுக்கு ஆறு குடையவன் சனி, அவன் மேஷத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. கண் சனி நீச்சம் பெற்று விட்டான். நீச்சம் பெற்ற சனியோடு அவன் எங்க இருக்கான்னா, அந்த நீச்சம் பெற்ற சனி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார், நீச்சம் வராது. அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டோட சேர்ந்த ஒரு சனின்னு வச்சுக்கோங்க. பத்துல இருக்காரு, ஆனா பத்து கூடவே ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு என்றால் நீங்க போட்ட பணத்தை திருப்பி எடுத்துடலாம். ஆனால் பத்து கூடவன் வீக் ஆயிட்டாருன்னா போட்ட பணத்தை எடுக்க முடியாது. சிம்பிளா சொல்றேன், இன்னொரு தடவை சொல்றேன். உங்களுடைய ஆறு குடையவன் வீக் ஆகி பத்துல உட்கார்றார், கடன் தானால வரும், உட்காரவே கூடாது முதல்ல. அப்போ அந்த பத்து கூடையவனாவது ஆட்சி உச்சம் பெற்றால் போட்ட கடனை எடுத்துடலாம். பத்து கோடின்னு வீக்கானா தொழில கடன் வந்துடும். அவ்வளவுதான், சிம்பிள் சார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டேன். ஆறு கோடியவன் பத்துல உட்காரக்கூடாது. உட்காந்தா பத்து கோடினாவது நல்லா இருக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா தொழில கடன் வரும். பொதுவாகவே லக்னாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி, இது ஒன்று ரெண்டு பதினொன்னு, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஒன்று நாலு ஏழு பத்து, அது நம்ம என்ன சொல்றோம், கேந்திர பலம்னு சொல்றோம். ஒன்று நாலு ஏழு பத்துல இருந்தா ஜென்ரலாவே கடன் அடைஞ்சிரும். அது எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரி. ஆனால் இது கெட்டு போகும் பட்சத்தில் கடன் வரும். எப்படி கெட்டு போகும்? அந்த ஒன்று கூடையவனோ ரெண்டு கூடையவனோ பதினொன்னு கூடையவனோ இவருக்கு முன்னும் பின்னும், இது நிறைய பேருக்கு தெரியாது. ஈவன் நிறைய அஸ்ட்ராலஜியை ஃபாலோ பண்றவங்க கூட இந்த வார்த்தையை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒரு கிரகத்திற்கு முன்னும் பின்னும் பாப கிரகம் இருந்தால் அதுக்கு பேரு பாபகர்தரி. எது? பாபகர்தரி. பாபகர்தரி யோகம்னு பேரு. பாபகர்தரினா அது செயல்படாது.
அப்ப ரெண்டு கூடையவன் லாக் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கூட சும்மாவே கடன் வரும், சும்மாவே கடன் வரும். இப்ப ரெண்டு கூடையவன் மேல ஆறு கூடையவனும் கீழே எட்டு கூடையவனும் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேரு பந்தன யோகம். அவ்வளவுதான் லாக்கு. இது ஜெயில் வாசம் வரைக்கும் கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அதை பத்திலாம் பின்னாடி பேச போறோம். தொடர்ந்து வர்ற பதிவுகள்ல இந்த வழக்கு வீட்டெல்லாம் பார்க்க போறோம். ஸோ நம்ம என்னென்ன பார்த்தோம்? சும்மாவே கடனாளி ஆகுறதுன்னு யாருன்னு பார்த்தோம். அடுத்ததாக நம்ம நகைக்கடன் யாருக்கு வரும்னு பார்த்தோம், நிலக்கடன் யாருக்கு வருதுன்னு பார்த்தோம், தொழில் கடன் யாருக்கு வருதுன்னு பார்த்தோம். இப்போ சும்மாவே கடனா வருது, கடன்லாம் யாருக்கு வரும்னு பார்க்குறோம். கொஞ்சம் அவுட் ஆஃப் the boundary போலாமா? அஸ்த நட்சத்திரம் வரும் நாள், அஸ்தம் ஹஸ்த நட்சத்திரம் வருதுல்ல உங்களுடைய ஜென்ரல் முப்பது நாள்ல ஹஸ்தம் வரும் நாட்கள்ல கடன் வாங்கவே வாங்காதீங்க. ஹஸ்தம் வரும் நாள் கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா அந்த கடன் அதிகமாகும். அதே மாதிரி மக நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மகிஷம், ஒரு எருமை சொல்றேன், அதற்கு தவிடு கொடுங்க, தவிடு. இதுக்கு இது காம்பன்சேஷன். ஒருவேளை அப்படி நீங்க ஹஸ்தத்துல வாங்கிட்டீங்கன்னா மக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மகிஷத்துக்கு தவிடு கொடுத்துட்டீங்கன்னா இந்த பணம் இந்த காம்பன்சேஷன் ஆயிடும். அடிக்கடி மகிஷத்துக்கு தவிடு யாரு கொடுக்குறாங்களோ, அது மக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு கடனே வராது. சரி, சாப்டருக்குள்ள போலாம். இப்ப திருமண கடன் யாருக்கு வரும்? ஆறு குடையவன் ஏழு குடையவனோட அவ்வளவுதான் சார், அப்படியே அப்படியே போயிடலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஆறு குடையவன்னா கடன் தர்றவன், அந்த கடன் கொடுக்கக்கூடியவன் ஆறு குடையவன், அவன் எந்த பாவத்தோட சம்பந்தப்படுறானோ அந்த பாவத்தெல்லாம் கடன் வரும். கான்செப்ட் அவ்வளவுதான். அப்ப ஆறு குடையவன் ஏழாம் வீட்டில், ஏழு குடையவன் ஆறாம் வீட்டில் பரிவர்த்தனை பெற்றிருந்தால், இவர் இங்க இவர் இங்க பரிவர்த்தனை பெற்றிருந்தால் திருமண கடன் ஏற்படும். இதுல என்னன்னா, திருமணமான பின் சில பேருக்கு என்ன ஆகும்னா, இந்த ஏழு குடையவன் பதினொன்னு குடையவனோடும் ஆறு குடையவனோடும் சம்பந்தப்படுவான். ஃபார் எக்ஸாம்பிள், ஆறு குடையவன் பிளஸ் பதினொன்னு குடையவன் சம்பந்தப்படுறான்னு வச்சுக்கோங்க. திருமணம் ஆன பின் மனைவியால் இவர்கள் கடன் அடையும், மனைவியால் கடன் அடையும். இவர்களுடைய ஏழாம் வீட்டுல, இப்ப ரிஷபராசின்னு வச்சுக்கோங்களேன், ஏழாம் வீடு எது? விருச்சிகம். அந்த விருச்சிகத்திலே ஆறு கூடியவனும் பதினொன்னு கூடியவனும் இருந்தால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவர்கள் கடன் அடையும். ரிஷபராசிக்காரங்களா செக் பண்ணி பாருங்க. ஆமா சார் கரெக்டு, என் ஒய்ஃப் வீட்டில் முறை செஞ்சாங்க, எனக்கு வந்து ஒரு கார் எடுத்து கொடுத்தாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, அந்த காசு வச்சு தான் நான் அடைச்சேன். இந்த சாப்டர் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். நான் உங்களை தப்பா சொல்லலை, பொதுவாகவே சொல்றேன். நீங்க அவங்களுக்கு முறை செஞ்சிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு முறை செஞ்சிருப்பாங்க. அப்படி அவர்கள் உங்களுக்கு செய்த அந்த பணம் வச்சு நீங்க நிறைய கடன் அடைச்சிருப்பீங்கன்னு சொல்ல வரேன். மனைவியால் லாபம், அனுகூலம். அதே மாதிரி ஏழு கூடையவன் எட்டில் இருந்து எட்டு கூடையவன் ஏழுல இருந்தா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் செலவே வரும். சில பேர் கல்யாணத்தையே ரொம்ப செலவா பண்ணுவாங்க, அதனால கடன் ஆகும். சார் சாதாரண மண்டபத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சிறப்பு மண்டபம் புக் பண்ணேன் சார், நான் எதிர்பார்த்ததை விட பத்து லட்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு சார். உங்களை யாருங்க அங்க பண்ண சொன்னா?
இதெல்லாம் யார் போய் மாட்டிக்கிறாங்கன்னா, சார் லைஃப்ல நம்ம ஒரு கோல்ல போறோம், அது ஒரு கோல் நம்மளை கூட்டிட்டு போயிடுது, அப்படிதான் கடனே வருது. கடன் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? இப்படி வர்றதுதான் கடன். அப்போ உங்களுக்கு திருமண கடன் யாருக்கு வரும்னா ஏழு கூடன் எட்டுல, எட்டு கூடன் ஏழுல. சிம்பிள், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன பண்றார்? மூன்று கூடையவன் செவ்வாய் மூன்று கூடையவனோட அல்லது புதனோட சூரியனோட சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு என்ன ஏற்படுகிறது? செவ்வாய் செவ்வாய் தான் உடன் பிறந்தவர்கள் அல்லது மூன்று கூடன் உடன் பிறந்தவர்கள். இவர்கள் கெடாமல் இருக்க வேண்டும். எப்படி கெடாமல் இருப்பார்கள்? செவ்வாய் மூன்று கூடியவன், இவர்கள் இது இந்த ரெண்டு பாவம் தான் வந்து உடன் பிறந்தவர்கள்னு சொல்றோம். அப்ப இது கெடாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சனியோட ராகுவோட கேதுவோட சேராம இருக்கணும். சார் செவ்வாயே ஒரு பாவியாச்சே. ஆமா கரெக்டு தான். ஆனா கடன் அடைக்கிறதுல அவர் ஒரு பெரிய ரோல் வகிக்கிறார். சார் கடன் அடைக்கிறதுல எத்தனை கிரகங்கள் தான் ரோல் வகிக்குது? குரு ஒரு ரோல் பண்றார், செவ்வாய் ஒரு ரோல் பண்றார், புதன் ஒரு ரோல் பண்றார், சூரியன் ஒரு ரோல் பண்றார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ரோல் இருக்கு சார். ஃபார் எக்ஸாம்பிள் ராகு பீரியட்ல தான் நிறைய பேருக்கு கடன் அடையும் தெரியுமா உங்களுக்கு? ராகு பீரியட்ல நிறைய பேருக்கு கடன் அடையும். ராகு யோக ராகுவா இருந்தா கடன் அடைக்கிறது தான் அவரோட ஃபர்ஸ்ட் வேலை. ராகுவோட அனுகிரகம் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். குழந்தை பிறப்புக்கு ராகு தான் மிகப்பெரிய ரோலே. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்கு. அவ்வகையில சகோதரர்கள் கடன் மூன்று கூடியவனோ அல்லது செவ்வாயோ சனி ராகு கேதுவோடு அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சேர்ந்திருந்தால் சகோதரர்களால் கடன் ஏற்படும். அதே மாதிரி நான்கு கூடியவனோ சந்திரனோ ஆறாம் வீட்டில் இருந்து கெட்டு போனால் தாயாரால் கடன் வரும். ஒன்பது கூடியவனோ சூரியனோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்து ஆறு கூடியவனோடு சேர்ந்திருந்து வக்கரம் பெற்றால் தந்தையாரால் கடன் வரும். ஐந்து குடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது குரு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு சாரம் போன்றவை பெற்றால் குழந்தைகளால் கடன் வரும். குழந்தைகளால் கடனா? சார் குழந்தைய படிக்க வைக்கிறது நம்ம வேலை இல்லையா? இந்த போய் கடன் நீங்க சொல்லுவீங்களா? நான் அப்படி சொல்லலை. குழந்தைங்கிறது குழந்தை மட்டும் கிடையாது, அது வளர்ந்து பெரிய ஆளானாலும் உங்களுக்கு குழந்தை தான். அப்பா நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்ப்பா, ஒரு சலூன் கடை ஆரம்பிக்கிறேன், ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க, கொடுப்பீங்க, அந்த சலூன் கடை ஓடாது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நஷ்டம். சில குழந்தைங்க ஆறை நூறு ஆக்குவாங்க, சில குழந்தைகள் நூறு ஆறாக்கி விட்டுருவாங்க. அது அப்பாவோட காசை வாங்கி பணத்தை நஷ்டம் பண்றது. இதெல்லாம் இவர்களுக்கு அமைப்பு ஏற்படும். தொடர்ந்து நிறைய கடன்கள் இருக்கிறது. என்ன பேச விட்டா இன்னைக்கு ஃபுல்லாக கொடுப்பாங்க, அவ்வளோதான் எனக்கு டைம் கிடைச்சது. ஸோ அப்போ நம்ம என்னென்ன பார்த்தோங்கிற ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ போயிடலாம். என்னன்னா மூன்று ஆறு குடையவன் காலபுருஷ தத்துவத்தின்படி புதன் என்பதால் அவன்தான் கடனுக்கு அதிபதியாக அறியப்படுகிறான். இந்த ஆறு கூடியவனோ புதனோ உங்களுக்கு கடனை நிர்வகிப்பதில் பெரிய விஷயத்தை ரோல் பிளே பண்றாங்க. அவங்க தான் கடனை பண்றது. இதுல சும்மாவே கடனாளி ஆகிறது யாருன்னா ஐந்து கூடியவன் நல்லா இருந்து ஆறு கூடியவனும் பதினொன்று கூடியவனும் சம்பந்தப்பட்டால் அவர்கள் சும்மாவே கடனாளி ஆவாங்க. சில பேருக்கு குரு கேது சம்பந்தம் வந்தா சும்மாவே கடனாளி ஆவாங்க. குரு கேது சம்பந்தம் கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வர யோகம்ங்கிறீங்க. ஆஹா, அவன் ஏன் அவ்வளவு பெரிய கஷ்டப்படணும், அவன் ஏன் அவ்வளவு பெரிய கடன் அடைக்கணும்? ஆனா இந்த சம்பந்தம்லாம் தன்னால ஏற்படும். அப்ப சனியோடைய குருவுடைய வீட்லயோ சூரியனுடைய வீட்லயோ ஆறு கூடியவன் இருந்தா கடன்ல இருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. நான் அனுபவ ரீதியாக சொல்லுகிறேன்.
இதற்கு சான்று இருக்கா, மூலாதார நூல் அதெல்லாம் இல்லை. அனுபவ ரீதியான இப்ப நாம் சொல்றது அத்தனையும் சராசரி வாழ்க்கையிலே நான் சந்தித்தவை. அடுத்ததாக நகைக்கடன் யாருக்கு வருகிறது என்று நாம் பார்க்கிறோம். நகையை முடிவு செய்வது குரு. அந்த குரு கெட்டு போகும்போது நகைக்கடன் ஏற்படுகிறது. லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சூரியன் இருந்தால், சூரியன் கெட்டால் உங்களுக்கு நகைக்கடன் தன்னால் வருகிறது, அல்லது குரு கெட்டாலும் நகைக்கடன் தன்னால் வருகிறது. லேண்டு பிரச்சனை பார்த்தீங்க, ஜாதக கட்டத்துல செவ்வாய் எங்க இருக்காரோ அதுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் கடன் வராது, அல்லது கெட்டு போயிருந்தா கடன் வரும். அடுத்து தொழில் கடன் சொன்ன, ஆறு குடைவன் பத்தில் இருந்து பத்து குடைவன் ஆட்சி பெற்றிருந்தா தொழில் கடன் வராது, பத்து குடைவன் கெட்டு போயிருந்தா தொழில கடன் வந்துடும். அடுத்து திருமண கடன், ஆறு குடைவன் ஏழோட ஏழு குடைவன் ஆறோட பரிவர்த்தனை பெற்றால், குழந்தை ஆறு குடைவன் ஐந்தோட ஐந்து குடைவன் ஆறோட, நாலு குடையவன் ஆறோட ஆறு குடையவன் நாலோட, தாயார் ஒன்பது குடையவன் ஆறோட. சார் சார் போதும் சார், இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோம், இப்போ இதுல இருந்து எப்படி வெளியே வரலான்னு சொல்லுங்க சார். சிம்பிள், நான் சொல்றதை கடகடன்னு நீங்க இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, இதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. ஸோ இந்த அமைப்புகள் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்களா? என்னென்ன? செவ்வாய்க்கிழமை கடன் திருப்பி கொடுக்கணும், குளிகை நினைப்பு திருப்பி கொடுக்கணும், மைத்திரிய முகூர்த்தத்துல திருப்பி கொடுக்கணும், பணபர யோகம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு கிரகங்கள் இருந்தா பணபர யோகம் இருந்தா கடனை திருப்பி தரணும், மக நட்சத்திரத்தன்னைக்கு கடனை அடையும், ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், சரியா? இப்போ கடன் அடைப்பதற்கான பரிகாரங்களை பத்தி பார்ப்போம். கடன் அடைவதற்கு முதல் கோயிலாக நாம் சொல்வது என்னன்னா திருச்சேறை. திருச்சேறை போங்க. நான் சொல்றதெல்லாம் சும்மாலாம் இல்லைங்க, அனுபவம். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். திருச்சேறை சென்றவர்கள் கண்டிப்பா வெறுங்கையோட வந்ததே கிடையாது. கடன் அடைவதற்கான அருமையான கோயில் திருச்சேறை. திருச்சேவை மாதிரியே திரு ஆவினன்குடி. திரு ஆவினன்குடினா என்ன? பழனி. திரு ஆவினன்குடி சென்றீங்கன்னா கடன் அடையும். திரு ஆவினன்குடி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கடன் அடைக்கிறதா சொன்னேன், செவ்வாய் தான் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஃபேக்டர். அதுல முருகப்பெருமானை தூண்டுனீங்கன்னா சரியாயிடும். திருப்பதி சென்று வரவும் சிறப்பு. ஏன்னா சந்திரன்னா கேமத்துருமா சொன்னேன். திருப்பதி சென்று வரவும் சிறப்பு. கருடப்பத்து நிறைய பேருக்கு தெரியாது. கார்ல போறீங்க, கருடப்பத்து போடுங்க, நடராசப்பத்து கேளுங்க. கருடப்பத்து நடராசப்பத்துன்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க பிளே பண்ணி கேட்டுட்டே போங்க, கடன் அடையும். சார் நான் மற்ற இதெல்லாம் சொல்ல மாட்டேன் சார், இதை பண்ணா கடன் அடையும். தெய்வம் சுவாமி, அந்த சுவாமி காலில் சரண்டரானா மட்டும்தான் கடன் அடையும். கடன் அடைய தீர்க்க ஒரே கடவுள் மட்டும்தான் தீர்க்க முடியும். கடன்காரனே மனசு வச்சு திருப்பி கொடுத்தாதான் உங்களுக்கு கடன் வரும். அவன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கணும். அந்த நினைப்பை யாரு தருவா? கருடப்பத்து நடராசப்பத்து கேளுங்க, ஆட்டோமேட்டிக்கா பணம் போன இடத்துல திருப்பி தரணும் அவரே நினைச்சு கொண்டு வந்து கொடுப்பார். அது நடக்கும். அடுத்து சிவன் கோயில் போங்க, கையில ஒரு கோதுமை தானியம் கையில எடுத்துட்டு போங்க. நான் சொல்றதெல்லாம் எளிய பரிகாரம். கோயிலுக்குள்ள போன உடனே அந்த கோதுமையை அப்படி வீசுங்க, அப்படி வீசுங்க. வீசுனீங்கன்னா அங்க இருக்கிற புறாக்கள் வந்து சாப்பிடும் அந்த கோதுமையை. இந்த புறாக்கள் அத்தனையும் சிவபெருமான அரு அருகில் அமர்ந்திருக்கும் பூதகணங்கள்னு சொல்றாங்க. அவங்கெல்லாம் சாப்பிட சாப்பிட கர்மா குறைகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு, அதான் சொன்னேன், சூரியன் கடன் அடையிறதுல முக்கியமான ஃபேக்டர்.
அப்போ கோதுமை, கோதுமையில செய்யப்பட்ட உணவு எது? சப்பாத்தி. கோதுமையில என்னென்ன பண்ண முடியுமோ எனக்கு தெரியல, சப்பாத்தி அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், கடன் அடையும். கர்மா குறைஞ்சா கடன் அடைஞ்சிரும். கடன் வருவதுக்கு காரணமே கர்மா தான். அப்போ பாசிப்பருப்பு, புதன் தான் கடனுக்கு அதிபதினு சொன்னேன். பாசிப்பருப்பு தான் புதன். பாசிப்பருப்பு வெல்லம் சேர்த்து நைட்டு ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில பசுமாட்டுக்கு கொடுங்க. பாசிப்பருப்பு வெல்லம், அந்த சிகப்பு அந்த பாசிப்பருப்பு சுண்டல் வாங்கி பெருமாள் கோயில் போய் எல்லாருக்கும் தானம் பண்ணு. விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிங்க. அப்படி கஜத்வஜாஜ வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். புதனை வணங்குங்க. பாருங்க, பேசிட்டே இருக்கேன், புதன் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். எல்லாமே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரியம் இல்லாமல் காரணம் இல்லை. உங்க கடன் அடைய போகுது. இப்போ நான் சொன்னதை ஃபாலோ பண்ண போறீங்க. ராசி ரீதியாக கண்ட விஷயம் நான் சொன்னதில் மேஷராசிக்காரர்கள் சொன்னேன். கடன் அடையணும்னா ஒரு பெரிய இடம் நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறீங்கன்னா கூட பின்னாடி கொஞ்சம் ஒரு தோட்டம் மாதிரி வச்சுட்டு அந்த இடத்த, அதாவது உழுது அந்த இடத்த மண் வெட்டி வச்சு நோண்டி அங்கே ஏதாவது சின்ன சின்ன பயிர்கள் மாதிரி, அதாவது கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா அந்த தொழில் நல்லா வரும். மேஷம்னாலே உழவுன்னு பேர். இது கூட ஒரு ட்ரீட்மெண்ட் மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு சும்மாவே இது மாதிரி கடன் வர்றதுக்கான காரணம், யாராவது கொண்டாந்து உங்கள் வீட்டில் ஏதாவது வச்சுட்டு போயிடுவாங்க. உங்கள் வீட்டில் இதை பார்த்துக்கோன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அது பார்த்தா பிரச்சனைக்குரியதா பின்னாடியே போலீஸ் வரும். உங்கள் கம்பெனியில் ஏதாவது ஒன்று வச்சுட்டு போவாங்க, பின்னாடியே போலீஸ் வரும். கடன் வருவதற்கு முக்கிய ஃபேக்டர் இது. இதெல்லாம் அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. மேஷராசிக்காரர்கள் அந்நிய ஆட்கள் தர்ற எதையும் வாங்கக்கூடாது, கடனுக்கு வழிவகுக்கும். அது தொலைஞ்சு போயிடும். அந்த கடனை நீங்கள் தான் ஏற்றுக்கணும். உங்களை நம்பி தானே கொடுத்தேன்பாங்க. இதெல்லாம் ஏற்படும். அண்டை அயலார் எல்லை பிரச்சனை வரும் மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த கடனால. இந்த ரிஷபம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக நிறைய செலவு பண்ற ராசியில நீங்க தான் நீங்க தான் மாட்டிப்பீங்க. ஏன்னா ஏழு குடைவன் செவ்வாயா போயிடுறான், அவனே பன்னிரெண்டு குடைவனா இருக்கான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பா திருமணத்துல பிரச்சனை வரும், நீங்க மாட்டிப்பீங்க. அடுத்து மிதுனம் புனர்பூசம். பெரும்பாலும் மிதுனம் புனர்பூசம் முதல் தொழில் கடன்ல முடியுதுங்க. முதல் தொழில் கடன்ல முடியுது. புனர்பூசம் மிதுனத்துல வர்ற புனர்பூசம் முதல், ரெண்டாவது தொழில் தான் சக்சஸ் ஆகுது. நிறைய நிறைய தகவல்கள் இருக்கு, கீழே போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு கடனா இன்னைக்கு நாள் சரியா போச்சு. இந்த கீழே போயிட்டு இருக்க நம்பர் ஃபோன் பண்ணி I B C customer care executives, we are highly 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 professionals. உலகம் பூரா ஆயிரக்கணக்கான பேர் தினமும் அழைக்கிறார்கள். இன்றோடு உங்க கடன் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு ஃபோன் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. ஒரு பெரிய உழைப்பை நான் இதில் ஒரு ஸ்டெடியாக கொடுத்துருக்கேன். உங்க கடனை சரி பண்ற வழியும் எனக்கு தெரியும். அதனால் நம்புங்கள். நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி பேக்கேஜ் எல்லாம் கூட இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள், உங்கள் அப்பா அம்மா, குழந்தை, உங்கள் ஒய்ஃபு எல்லாருக்குமான ஜாதகம் பார்க்க நான் தயார். I B C Bakthi dot com இணையதளத்தில் போயும் என்னை பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முகிலன் அவர்களுக்கு நமது I B C பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.